Welcome to my channel மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தண்ணி சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இது வந்து கிராமத்துலலாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. சாம்பார் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா இந்த மாதிரி தான் வச்சு தருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு வந்து முதல்ல ஊற வச்சுருக்கிற துவரம் பருப்பை வந்து குக்கரில் போடுங்க. போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, அப்புறம் 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் உப்பு, அப்புறம் வந்து ஊற வச்சுருக்க பெருங்காயம். பெருங்காயம் வந்து நான் சொல்கிறேன்ல, எப்போவுமே நாங்கள் வந்து பெருங்காயம் கட்டியை தான் யூஸ் பண்ணுவோம். அதை ஊற வச்சு அதை வடிகட்டி வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. மேலே ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக நல்லா குழஞ்ச மாதிரி அது வந்து வேகும். அப்புறம் அதுக்கு ஒரு 5 விசில் போட்டிங்கன்னா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா தேவையான அளவு புளி வந்து நம்ம ஊற வச்சுருப்போம்ல, அதை நல்லா வடிகட்டி அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டிங்கன்னா கொதிக்க விடணும். கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டிங்கன்னா சாம்பார் ரெடி ஆகிடும். அதை தனியாக வச்சுட்டு அதுக்கு தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு வந்து சின்ன கடாய் மாதிரி இருக்கும்ல, அந்த குட்டி கடாயில் நம்ம வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படி சாம்பார் நல்லாவே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் தேங்காய் எண்ணெயில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தாளித்து பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். கடுகு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, சாம்பார் பொடி, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணி அந்த குக்கரில் வந்து ஊற்றிட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்கி வச்சுருங்க. இவ்வளோ தான், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். தேங்காய் எண்ணெயை மறந்துடாதீங்க, அதில் தாளிங்க.